நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடலூர் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் 64 உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. அதற்கான எழுத்து தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா 3 நவம்பர் 2020. ஸோ பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள 20 உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு கடலூர் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்பட உள்ள எழுத்துத் தேர்வுக்கு இணைய வழி விண்ணப்பிக்க விளம்பர எண் 1/2019 நாள் பார்த்தீங்கன்னா 9/3/2020 படி பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ இதற்கான எழுத்து தேர்வு தேதி பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னைக்கு எழுத்து தேர்வு நடைபெறும் சொல்லியிருக்காங்கன்னா 6/12/2020 அன்று பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆல் டிக்கெட் வந்து என்னிலிருந்து டவுன்லோட் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா 19/11/2020 முதல் பார்த்தீங்கன்னா இதற்கான ஆல் டிக்கெட் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் கடலூரை தலைமையிடமாக கொண்டு கடலூர் மாவட்டம் முழுவதும் செயல் எல்லையாக கொண்டு செயல்படும் கடலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் காலியாக உள்ள 44 உதவியாளர் பதவிகளுக்குரிய பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு கடலூர் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படவுள்ள எழுத்துத் தேர்வுக்கு இணைய வழி விண்ணப்பிக்க விளம்பர எண் 2/2019 நாள் பார்த்தீங்கன்னா 9/3/2020 படி பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ இதற்கான எழுத்து தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னைக்கு வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்கன்னா 5/12/2020 அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான எழுத்து தேர்வு நடைபெறும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான ஆல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா 19/11/2020 முதல் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இணையதளத்தில் முகவரி பார்த்தீங்கன்னா www.cuttrb.in. So இந்த இணையதளத்துக்கு போயிட்டு இதற்கான ஆல் டிக்கெட் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த எழுத்து தேர்வு வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் PRABU M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ முடிந்த வரைக்கும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த தகவல் சென்றடையட்டும்.